Hi guys, welcome to Selva360. இன்னைக்கு வந்து லவ்வர்ஸ் டே அப்படிங்கிறதுனால ஒரு ஸ்பெஷலாக வந்து ஒரு லவ் ஸ்டோரியை பற்றி சொல்லிடலாம் நம்ம சேனலில் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ ஜீவா கீர்த்தனா இவங்களோட லவ் ஸ்டோரியை நம்ம சொல்லலாம். செம்மையாக இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கும் பயங்கரமாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேட்குறதுக்கும் பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு லவ் ஸ்டோரியை பற்றி நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயாராக இருக்கோம். ஸோ அது லவ் ஸ்டோரி என்ன அப்படின்னா, ஜீவாவும் கீர்த்தனாவும் ஒரே ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. ஜீவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி 7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ அன்னைக்கு தான் கீர்த்தனா ஃபஸ்ட் டைம் வந்து அப்படியே ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ காதல் அப்படிங்கிறது ஒரே ஒரு ஸ்பார்க்கில் ஆரம்பிக்கிற ஒரு விஷயந்தான். அந்த ஒரு ஸ்பார்க் அப்படியே காட்டு தீயாக பரவுனாதான் அது காதல் அப்படிங்கிற ஒரு விஷயமா பரவும். ஸோ ஜீவாவுக்கு கீர்த்தனா ஃபஸ்ட் டைம் பஸ்ஸில் ஏறும்போதே அந்த கம்பி கடையில் அவங்க தலை தெரியும் போதே வந்து ஜீவாவுக்கு ஒரு ஸ்பார்க் ஆயிடுது. ஜீவா என்ன பண்ணுறான் அப்படின்னா, சரி ஓகே என்னடா இது புதுசாக ஒரு பொண்ணு பஸ்ஸில் ஏறுது, பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பார்க்கை உள்ளுக்குள்ளே உருவாக்கிட்டாரு ஜீவா. அதனால் ஒன்றும் பண்ண முடியாது, இது யங் ஏஜ் அப்படிங்கிறதுனால ஜீவாவுக்கு ஒரு காதல் வந்துருச்சு. ஸோ கீர்த்தனாவும் வந்து பஸ்ஸில் ஏறிட்டாங்க. முன்னாடி ஒரு பொண்ணு பக்கத்தில் உட்காந்துட்டு வந்துட்டாங்க. ஸோ ஜீவாவுக்கு சும்மா இருக்க முடியல, துரு துரு துருன்னு அந்தாக்க இந்தாக்க வராப்புல என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள ஃப்ரெண்டு பேரை சொல்லி கத்துறான். அப்போது கீர்த்தனா திரும்பி பார்க்குறாங்க. ஒன்றுமே புரியல கீர்த்தனாவுக்கு, என்னடா இது ஃபர்ஸ்ட் நாள் நம்ம இன்னைக்கு தான் வந்து என்ட்ரியை கொடுக்குறோம், இவங்க என்னையா கத்திக்கிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு இதே வேலையா போச்சா அப்படின்னு சொல்லிட்டு கீர்த்தனாவும் அப்படியே கம்முன்னு விட்டுறாங்க. ஸோ இதுவே வழக்கமாவது, டெய்லியும் வந்து அவன் ஃப்ரெண்டு பேரை சொல்லி நம்மால் கத்திக்கிட்டே இருக்கான். ஸோ எதுக்கு அப்படின்னா அந்த பொண்ணு திரும்பி பார்க்கும் அப்படிங்கிறதுக்காக. பஸ்ஸில் இதே வழக்கமாக இருக்குது. ஒரு நாள் என்ன பண்ணுறா, காலையிலே கீர்த்தனா வரா. ஸோ கீர்த்தனாவுக்காக ஒரு பாட்டு ஒன்று போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்கிட்ட சொல்லி வைக்கிறான். இன்னைக்கு கீர்த்தனா உள்ளே வந்துச்சு அப்படின்னா ஒரு செம்மையான சாங் போட்டு அவளுக்கு அப்படியே லவ் சாங்காக போட்டு இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பாட்டுலாம் கலெக்ஷன் பண்ணி வச்சுட்டு அவனோட ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்து டிரைவர்கிட்ட சொல்லி எப்படியாவது போட வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறான். பிளான்லாம் ஓகே தான். அந்த பிளான் வந்து மொக்கையாயிருது. பயபுள்ள அந்த கீர்த்தனா பொண்ணு பெர்மிஷனில் வீட்டுக்கு கிளம்பி போகுது. நம்மால் சாங்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு சரி ஓகே இன்னைக்கு இந்த சாங்கை போட்டுற வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர்கிட்ட கொடுத்தா கடைசி வரைக்கும் அந்த பொண்ணு ஏறவே இல்லை. டிரைவரும் பஸ் எடுத்துட்டு கிளம்பிடுறாப்புல. ஸோ நம்மால் பயங்கர சோகமாயிட்டார். என்னடா இது டெய்லி நம்ம பஸ்ல வந்துக்கிட்டு இருந்தா திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா எங்கே போனோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அடுத்த நாள் மறுபடியும் காலையிலே வரா. ஸோ இப்போ நம்ம ஆள் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஜீவா அவனோட ஃப்ரெண்டுக்கிட்ட போயிட்டு, டேய் ஏன்டா நேற்று எங்கடா போனோம் ஆளையே காணோம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். கீர்த்தனாவுக்கு நல்லா புரியுது, நம்மளை தான் இவன் கேட்குறான், நம்ம வந்த நாள்ல இருந்து இவன் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே இருக்கிற ஸ்பார்க்கு அந்த பக்கம் ட்ராவல் ஆயிடுச்சு. ஸோ ரெண்டு பேருக்குமே ஒரு ஸ்பார்க் இருக்கு. சரி இந்த பையன்கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கும் ஆசை இருக்கு, நம்மளுக்கும் அந்த பொண்ணுகிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை இருக்கு. ஸோ ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு ஸ்பார்க் உருவாகிட்டு இருக்கு. ஸோ அது வந்து எப்போ டச் ஆகுதோ அதுதான் காதல். ஸோ அது இன்ன வரைக்கும் டச் ஆகலை, அப்படியே தூரமாக இருந்து ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த ஸ்பார்க் எப்போ வந்து டச் ஆகுது அப்படின்னா, ஒரு வாரம் கழிச்சதுக்கு அப்புறம் அந்த பொண்ணை பஸ்ஸில் ஆளவே காணோம். நம்ம ஆளுக்கு ஸ்பார்க் ரொம்ப அதிகமாயிட்டு, என்னடா இது காதல் முத்தி போயிடுச்சா அப்படின்னா அந்த பொண்ணு என்னன்னாச்சுன்னா வேலையை விட்டு வேற கம்பெனிக்கு போயிடுச்சு. ஸோ இதனால தான் வந்து பயங்கர ஷாக்கு நம்ம ஆளுக்கு. என்னடா இது 2 மாதம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம், திடீர்னு பார்த்தா இந்த பொண்ணு வந்துச்சு, ஒரு ஸ்பார்க் ஒன்று உருவாயிடுச்சு, அவளும் பார்த்தா சிரிச்சா ஆளவே காணாமே எஸ்கேப் ஆயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு நம்மால் பயங்கர சோகமாக இருக்காரு. அந்த பொண்ணுக்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்க பொண்ணுகிட்டலாம் எப்படியாவது அந்த பொண்ணோட நம்பர் கொடுத்துருங்க, இல்லைன்னா அவளோட இன்ஸ்டா ஐடி ஏதாவது ஒன்று கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மால் கதறான். ஏதாவது ஒன்று பண்ணி அந்த பொண்ணுகிட்ட அக்கா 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 கொடுத்துருங்க அக்கா, தம்பி தானக்கா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கெஞ்சி அந்த பொண்ணோட இன்ஸ்டா ஐடியையும் வாங்கிடுறான். ஸோ இன்ஸ்டா ஐடியில் அந்த பொண்ணுக்கு ஒரு மெசேஜை போட்டாச்சு, ஏன் கம்பெனிக்கு இப்போலாம் வர்றதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜையும் போட்டாச்சு. ஸோ இப்போ வந்து அந்த பொண்ணு என்ன ஆச்சுன்னா, நீங்கள் யார் அப்படின்னு எப்போவுமே வழக்கம் போல் தெரிஞ்சாலுமே பொண்ணுங்க பண்ணுற ஒரே ஒரு விஷயம், நீங்கள் யார், உங்களை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே அப்படிங்கிற ஒரு டைலாக் தான் சொல்லுவாங்க. அதே சேம் டைலாக்கை அந்த பொண்ணு சொல்லுது, நீங்கள் யார் எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க பஸ்ஸில் 2 மாசமாக பார்த்துட்டு வந்தீங்க, ஒரு ஸ்பார்க்லாம் உள்ளுக்குள்ளே இருக்குது, என்னங்க யாருன்னே தெரியாத மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் கேட்க, அந்த பொண்ணு எனக்கு உண்மையாகவே தெரியலங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க ஓகே, நீங்கள் யாராவது லவ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மால் டைரெக்டாகவே கேட்டார். ஏன்னா அவரோட இம்பார்ட்டன்ட் அதுதானே. ஸோ உடனே நம்மால் என்ன பண்ணுறான் ஜீவா, கீர்த்தனாட்ட நீங்கள் யாரையாவது லவ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு முன்னாடியே கம்பெனியில் இருக்க எல்லார்கிட்டையுமே விசாரிச்சாச்சு, கீர்த்தனா யாராவது லவ் பண்ணுறாளா அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவகிட்ட கன்ஃபார்ம் பண்ணிப்போம் அப்படின்னு சொன்னால் அவன் என்ன பண்ணுவான், எப்போவுமே ஒரு பொண்ணுக்கிட்ட நீ லவ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்ல போறேன்னு தெரிஞ்சுன்னா அந்த பொண்ணு ஆல்ரெடி ஆள் இருக்கு, அண்ணா மாதிரி நீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது உலக வழக்கம். இது எல்லா பொண்ணுங்களும் பண்ற ஒரு விஷயம் தான். ஸோ இதே தான் வந்து கீர்த்தனாவும் சொல்லுது, எனக்கு ஆல்ரெடி ஆள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ராஜாராணி படம் மாதிரியே ஒரு ஃபீலிங்ஸ் தான் இருந்துச்சு. அந்த பொண்ணும் அப்படி சொன்ன உடனே பயங்கர ஷாக்கிங்கு நம்ம ஆளுக்கு. இருந்தாலும் தெரியுது லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே கொஞ்ச நாள் மெசேஜ் பண்ணாமல் விடுவோம், ஒரு வாரம் கேப் விட்டு ஆற போடுவோம், அந்த பொண்ணை போயிட்டு நம்ம அப்படியே போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க வேணாம், ஃப்ரீயாக விட்டா அந்த பொண்ணுக்கு ஏதாவது தோணுதா நம்ம கிட்ட பேசணும்னு ஏதாவது ஒரு ஆப்ஷன் இருக்கா, நம்மளுக்கு மட்டும் தான் அப்படி தோணுதான்னு சொல்லிட்டு நம்மளால் என்ன பண்ணால் பல கோர்ஸ்லாம் முடித்த மாதிரி அந்த பொண்ணுக்கிட்ட பேசுறதே நிப்பாட்டிட்டான். ஒரு வாரம் கழித்து மறுபடியும் அந்த பொண்ணு ஒரு இன்ஸ்டாவில் ஒரு ஸ்டோரி போடுது. நம்மளால் என்ன பண்ணுறான், இது உங்கள் ஊர் ஃபங்க்ஷனா உங்கள் ஊர் திருவிழாவான்னு கேட்குறான். ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகுது. என்ன பண்ணுறாங்கன்னா உங்கள் ஊர் ஃபங்க்ஷனான்னு ஸ்டோரியில் ஆரம்பிச்சது அடுத்த நாள் காலையில் வரைக்கும் முடியாத புதிராக ரெண்டு பேரும் வந்து அப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அப்போவுமே ரெண்டு பேருக்கும் உள்ள வந்து அப்படியே ஃப்ரெண்டாக பேச ஆரம்பிக்கிறாங்க. சில நாட்கள் அப்படியே ட்ராவல் பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்ஸ்டாலேயே தான் அந்த ஸ்டோரி, அவங்க ஒரு ஸ்டோரி போடுறது, இவர் பேசுறதுக்காகவே அவங்க ஒரு ஸ்டோரி போடுறது, இவர்கிட்ட பேசுறதுக்காகவே இவர் ஒரு ஸ்டோரி போட்டால் அந்த பொண்ணு என்ன ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு பேசுறது, இப்படியே ஸ்டோரியை வச்சு அவங்க லவ் ஸ்டோரியை வந்து பயங்கரமாக வளர்த்துருக்காங்க. அப்படியே வந்து கொஞ்ச நாள் பேசிட்டு இருக்காங்க. இப்போ வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, சரி இன்ஸ்டாலே தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம், இது வரைக்கும் அவங்க கால் பண்ணி இன்ஸ்டாவில் கூட கால் பண்ணி பேசலை, சரி நம்பர் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது தான் இவங்களுக்குள்ள என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி டவர் ப்ராப்ளமாக இருக்குது, நெட்வொர்க் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லுது. சரி, இவரு என்ன யோசிக்கிறாப்புல, ஜீவா சரி அப்போ இனிமேல் வந்து நம்பர் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் அப் பண்ணி ஜீவா வந்து அவனோட நம்பரை இன்ஸ்டாவில் சென்ட் பண்ணுறான். ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு, இனிமேல் அவ்வளோதான், வேற வழியே கிடையாது. ரெண்டு பேரும் வந்து ரெண்டு நெட்வொர்க் வந்து ஒன்றா கனெக்ட் ஆகி ரெண்டு பேரும் எனி டைம் பிஸியாக தான் இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து பயங்கரமாக அட்டாச் ஆயிடுச்சு. இந்த பொண்ணு எப்போ ஊர்லேருந்து வந்தாலுமே நேராக வந்து ஜீவா கிட்ட தான் சொல்ல வேண்டியது. ஜீவா கிட்ட வந்துட்டு, ஜீவா இந்த மாதிரி என்னை வந்து ஹாஸ்டலில் கொண்டு போய் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டியது. ஸோ இவனும் வந்து என்ன பண்ணுறது, கொண்டு போயிட்டு ஹாஸ்டலில் கொண்டு போய் விட வேண்டியது. ஸோ இப்படியே போயிட்டு இருக்கும்போது தான் இந்த பொண்ணு எப்போ ஊர்லேருந்து வந்தாலும் இவனை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு ஹாஸ்டலில் கொண்டு போய் விட சொல்கிறது. ஸோ அப்படியாவது ரெண்டு பேரும் மீட் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்டலில் ஏதாவது சமைச்சா கூட இவனுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறது. அந்த பொண்ணு நல்லா சமைக்கும் போல கீர்த்தனா. ஸோ கீர்த்தனா அழகாக சமைச்சு கொண்டு போயிட்டு ஜீவாவுக்கு கொடுக்குது. ஊர்லேருந்து வந்தாலும் இவர் பிக்கப் பண்ணி கொண்டு போய் ஹாஸ்டலில் விடுறது. ஸோ இந்த மாதிரி நிறையா வந்து ஆக்டிவிட்டீஸ்லாம் நம்மளால் ஜீவா பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா காதலில் வந்துட்டாரு. அதுதான் வந்து பயங்கரமான ட்விஸ்ட்டு. எப்போவுமே நல்லா போயிட்டு இருக்க ஒரு ரோட்டில் திடீர்னு ஒரு குண்டு குழி பள்ளம் ஸ்பீட் பிரேக் வர்ற மாதிரி அப்போ தான் என்ன பண்ணுறான், அவங்களோட ஆஃபீஸில் இந்த பொண்ணு ஒர்க் பண்ணுற ஆஃபீஸில் ஒரு ஃப்ரெண்டு ஒன்று கிடைக்கிறான். இப்போ நம்ம ஆளுக்கு வந்து பயங்கரமாக பொசசிவ் ஆகுது. இதனால தான் அடிக்கடி பயங்கரமாக சண்டை வர ஆரம்பிக்குது. ஸோ அந்த பொண்ணு வந்து இருப்பான், அந்த ஃப்ரெண்டு கால் பண்ணுறான் இரு அப்படின்னு சொன்னால் கூட நம்ம ஆளுக்கு செம்மையாக டென்ஷன் ஆகுது. நானே எப்போமா தான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ ஏன் வந்து அவன்கிட்ட பேசுகிற, விடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆள் வந்து அவனை வச்சு சண்டை போட ஆரம்பிக்கிறான். ஸோ இதனால இந்த பையனை வச்சு இப்போ இடையில ஒருத்தர் தேர்ட் பார்ட்டி ஒருத்தர் வந்திருக்காருல, இவரை வச்சு இவங்க ரெண்டு பேருக்குள்ள பயங்கரமாக ஃபைட் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போதான் இந்த பொண்ணு என்ன பண்ணுது, எனக்கு எங்கள் வீட்டில் மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. உன்னோட பயோடேட்டாவை அனுப்பிச்சு விடு, நான் வந்து எங்கள் அம்மா கிட்ட எங்கள் அப்பாட்டெல்லாம் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்மால் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறான், எனக்கு ஆல்ரெடி அவனுக்கு வந்து கடன் இருக்கிறதுனால இப்போதைக்கு மேரேஜ் பண்ண வேண்டாம், கொஞ்ச நாள் தள்ளி போகணும் அப்படிங்கிறதுக்காகவும் அவன் என்ன பண்ணுறான்னா கொஞ்சம் யோசிச்சுட்டு பயோடேட்டாவை கொஞ்சம் லேட்டாக அனுப்புகிறான். இதனாலையும் வந்து பயங்கரமாக சண்டை வருது. நீ வந்து என்கிட்ட சும்மா தான் பேசிக்கிட்டு இருக்க, நீ வந்து என்ன மேரேஜ் பண்ணணும்னு ஆசைப்படவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சண்டை வெடிச்சுக்கிட்டு இருக்கு. லவ்ல கொஞ்ச நாள் தான் வந்து பயங்கரமாக சந்தோஷங்கள் இருந்தாலும் பல நாட்களுக்கு அப்புறம் பயங்கரமான சண்டைகள் தான் இருக்கும். ஸோ அந்த சண்டை அவங்க லைஃப்லேயும் ஆரம்பிச்சிருச்சு. பயங்கரமான சண்டை தான் இது வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஸோ அவங்க வெக்ஸ் ஆகுறாங்க. டெய்லி பேசினவங்க ஒரு வாரம் கழித்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு லாங் டிஸ்டன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலுமே ரெண்டு பேருக்கு இடையில லவ் இருந்தாலுமே அந்த ஒரு டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாகிடுச்சு. ஸோ லவ்வர்ஸ் டே அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு ஸ்டோரியை மேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டேன். அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பயங்கரமாக சண்டை போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இந்த ஒரு லவ்வர்ஸ் டே அவங்களுக்கு புது விதமான லவ்வர்ஸ் டேவாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்து அவங்களோட லைஃப் மேரேஜ் வரைக்கும் போகுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஒரு ஸ்டோரி இன்னுமே வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். ஸோ இன்னும் வந்து முழுசாக கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.